பிரான்ஸ் பாடசாலை ஒன்றில் மாணவிகளின் அதிர்ச்சி செயல், கடுமையான சட்ட நடவடிக்கை. பிரான்சில் பாடசாலை மாணவ மாணவிகளை சக மாணவர்கள் தாக்கும் சம்பவம் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் பாடசாலை ஒன்றில் பல மாணவிகள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 28ஆம் தேதி ஒரு 14 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் அவருடன் படிக்கும் சக மாணவிகளால் மிக மோசமாக தாக்கப்பட்டார். குறித்த மாணவியின் தலையில் பிடித்து இழுத்து தரையில் வீழ்த்தி மிக மோசமாக தாக்கப்பட்டார். பெரும் வன்முறையின் காட்சியை மற்ற 5 மாணவர்கள் தங்களது கையடக்க தொலைபேசியில் படம் பிடித்தனர். இதனை காணொலியாக பதிவு செய்து இணையத்தில் வெளியிட்டனர். அதில் ஒருவர் தாக்கிய மாணவியிடம் சென்று அவருக்கும் இன்னமும் தேவை என கூறியுள்ளார் என மான்பெலியார் நீதிபதி தெரிவித்தார். கடந்த 30ஆம் தேதி இது தொடர்பான காணொலிகள் இணையத்தில் பரவ தொடங்கியது. இதுகுறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. தாக்குதல் நடத்திய நபரை அடையாளம் காண போலீசார் படங்களை பயன்படுத்தினர். இந்த வன்முறையில் ஈடுபட்ட அறுவரில் 5 மாணவிகள் பாடசாலை நிர்வாகத்தினால் பாடசாலையிலிருந்து நிரந்தரமாக வெளியேற்றப்பட்டனர். 6வது நபர் பாடசாலை ஒழுக்காற்று ஆலோசனை சபையால் விசாரிக்கப்பட உள்ளார். வன்முறை தாக்குதலில் ஈடுபட்டமைக்கும் அதற்கு துணை போனதற்கும் ஆபத்தில் இருந்தவரை காப்பாற்ற மறுத்தமைக்கும் காணொலியை பதிவு செய்து வெளியிட்டமைக்காகவும் இந்த 6 மாணவிகளுக்கும் எதிர்வரும் ஜூலை மாதம் நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்படும் என நீதிபதி தெரிவித்துள்ளார்.